வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ரமேஷ், மஞ்சு ரமேஷ் மாஸ்டர் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொலிட்டிக்கல் tamilnadu. ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் நமது மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழகம் வருகிறார். அது என்ன பரபரப்பான சூழ்நிலைன்னா உங்களுக்கே தெரியும். அம்பேத்கரை வந்து அமித்ஷா அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு நாடு முழுக்கவே ஒரு பெரிய கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையை எதிர்கட்சிகள் வந்து உருவாக்க பார்த்தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா அது வந்து அவங்களுக்கே ரிப்பீட் ஆயிடுச்சு. அமித்ஷா என்ன சொன்னார்னா, நான் அம்பேத்கரை வந்து அவமதிக்கிறதுக்காக நான் வரலை, நான் வந்து காங்கிரஸ் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறாங்க, ஆனால் காங்கிரஸ் வந்து அம்பேத்கரை வந்து எந்த அளவுக்கு அவமதிச்சிருக்காங்க முன்னாடி காலத்தில் அப்படிங்கிறத தான் நான் சொன்னேன். ஆனால் வந்து இவங்க வந்து அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து அப்படியே மடைமாற்ற செயல் மாதிரி நான் அம்பேத்கரை அவமதிச்சதாட்டு பேசிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையில தான் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகம் வருகிறார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே சேர்ந்து நாங்கள் வந்து கருப்பு கொடி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயம்தான் வந்து பெரிய டாபிக் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கருப்பு கொடியா சரி காட்டிக்கிங்க காட்டிக்கிங்க, அப்போதான் எங்கள் தலைவர் இன்னும் ஒரு ஆர்வமாக வருவார், இல்லைன்னா கூட அவர் வந்து தமிழகம் வர்றதை கூட கேன்சல் பண்ணியிருப்பார். நீங்கள் இப்போ கருப்பு கொடி காட்டுறேன்னு சொன்ன உடனே கண்டிப்பாக வருவேன்ட்டு வந்துடுவார், இது எங்களுக்கு நல்லது தான், ஏன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கிற மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டிக்கிங்க காட்டிக்கிங்க அப்படின்னு பட்டுன்னு சொல்லிட்டாரு. என்னன்னா, அதாவது எப்பமாவது ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக கருப்பு கொடியை காட்டினா பரவாயில்ல, இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் கருப்பு கொடி கருப்பு கொடி அப்படிங்கும்போது நம்ம வடிவேலோட வெள்ளை கொடி மாதிரியே ஆகி போச்சு கருப்பு கொடியோட நிலைமை. காட்டிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சர்வ சாதாரணமாக சொல்லிட்டாங்க. ஒருவேளை அமித்ஷா வரும்போது கூட இந்த கருப்பு கொடியெல்லாம் பார்த்து கையசைச்சிட்டு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இது ஒரு இஷ்யூ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ரேவந்த் ரெட்டி ரேவந்த் ரெட்டி அல்லு அர்ஜுனோட அந்த புஷ்பா டூ விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக அதை வந்து பூ பூதகரமாக ஆக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை மாதிரி ரேவந்த் ரெட்டிக்கும் அங்கே வந்து வேறு விஷயம் எதுவும் கிடைக்கல போல இருக்குது. நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு அரசியல் பண்ணுறதுக்காக வேண்டி அல்லு அர்ஜுன் புஷ்பா மேட்டரை கையில் எடுத்திருப்பார் போல இருக்குது. ஏன்னா அதாவது அல்லு அர்ஜுன் வந்து தேட்டருக்கு வந்தால் மரணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியுமா? தெரியாது. இது வந்து ஒரு கவனக்குறைவுனால ஒரு நடந்த விஷயம். இதுக்கு போய் நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து இது தனிப்பட்ட காரணத்துக்காக வெறுப்பில் வந்து பண்ணுறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஆப்போசிட்டாக ஒரு அடி அடிச்சிருக்கிறாரு. ஆமாம், என்னென்னா நமக்கும் பார்த்தா அப்படி தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கவனக்குறைவுனால ஒரு நடந்த ஒரு விஷயம் தான். இழப்புங்கிறது வந்து தாங்கிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் மோட்டிவேஷன் வந்து இழப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது.
இது வந்து அவருக்கே வந்து ஒரு பாடம் மாதிரி அமைஞ்சிச்சு. ஆனால் வந்து ரேவந்த் ரெட்டி விடுற மாதிரி தெரியல. அவர் அவர் கொடுக்குற வார்த்தைகளெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் வந்து இது வந்து ஏதோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக வேண்டி பேசுகிற மாதிரியே தான் தோணுது எல்லாருக்குமே. அந்த மாதிரி தான் தோணுது. அண்ணாமலை அவர்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணி இருக்கு. அதனால தான் அவர் இந்த மாதிரி ஒரு ரிப்பீட் அடிச்சிருக்காரு. நீ அடுத்ததாக இன்னொரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பனையூர் பண்ணையார் அவர் என்னன்னா வழக்கம் போல் பனையூரில் ஷூட் நடத்தியிருக்காரு. வேலு நாச்சியார் அவர்களுடைய நினைவு
Three, two, one.
இது எல்லாத்தையும் வச்சு அவர் வந்து ஒரு ஷூட் நடத்தியிருக்காரு. இதில் நம்ம மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காஸ்டியூமை மட்டும் மாற்றிக்கிட்டு ஒரே இடத்துல வந்து ஃபோட்டோவையும் மாற்றி ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு நம்ம பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏங்க நீங்கள் சும்மா சும்மா அவரையே நோண்டிகிட்டு இருக்கிறீங்க? அவரெல்லாம் வந்து உங்களுக்கு சம்பிரதாயத்துக்கெல்லாம் அரசியல் பண்ணுற ஆள் கிடையாது நீங்கள் நினச்சிங்க. அதெல்லாம் தலைவர் சிலைக்கெல்லாம் நேரில் போய் அஞ்சலி செலுத்துறதெல்லாம் வந்து சம்பிரதாயங்க. இங்கே நம்ம ஷூட் பண்ணி அப்படியே ஃபோட்டோவை போட்டு விட்டுறணும், அதுதான் சூப்பர். ஆக்டர் அப்படிங்கிறத வந்து அவர் நிரூபிக்கிறார். அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், மாநாட்டுக்கு வந்தார் அப்படின்னு. ஏங்க மாநாட்டில் செட்டெல்லாம் போட்டிருந்தீங்கல்ல, செட்டெல்லாம் பார்த்தாச்சுன்னா நடிகர் ஷூட்டுக்கு வராமையா இருப்பார், அதனால தான் அங்கே வந்தார். சரி, அவர் அவரோட பாதையில் தெளிவாக இருக்கார், நீங்கள் தான் குழம்பிட்டு இருக்கீங்க. அவர் ஆக்டராகவே இருக்கிறது இன்னும் அரசியல்வாதியாக மாறலை, கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்குது. நாம் வெயிட் பண்ணுவோம், வெயிட்டிங், இதை தவிர வேறு வழி கிடையாது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக மிக வருந்தத்தக்க, மிக மிக கண்டிக்கத்தக்க, அருவருக்கத்தக்க ஒரு செயல். அதாவது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் அத்துமீறல், அராஜகம். பொதுவாகவே கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கவே கூடாதுங்க. பொதுவாக வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பாலியல் குற்றங்களுக்கு எதிராக உச்சபட்ச தண்டனையும் விரைவான நீதியும் கிடைக்காத பட்சத்தில் இதையெல்லாம் தடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதனால அரசாங்கம் தான் இதுக்கு வந்து ரொம்ப சிவியரான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும். அதாவது தண்டனையும் உச்சபட்சமாக இருக்கணும், அதே மாதிரி நீதியுமே வந்து விரைவாக கிடைக்கணும். இங்கே என்னன்னா நீதி அப்படிங்கிறதே வந்து என்ன நடக்க போகுது, நம்ம வாய்தா வாங்கிக்கலாம், வருட கணக்காக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு திமிரு அசால்ட்டுனால தான் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. விரும்பத்தகாத இந்த விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.